ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் வந்து எப்படி பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து டே ஸ்டார்ட் ஆச்சு. எழுந்த உடனே அந்த பழைய விளக்குலாம் வந்து கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி லைட்டாக காய வச்சு அதில் கல்லுப்பு மஞ்சள் போட்டு அந்த லாஸ்ட் இயர் யூஸ் பண்ண மண் விளக்கு எல்லாத்தையும் அதில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஊற வச்சு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் கழுவுனோன்னா அந்த வ விளக்கில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதனால் அதை ட்ரை பண்ணேன். அப்புறம் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு வந்து திரியெல்லாம் இருக்கும்ல, அதையுமே வந்து ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் பிஃபோராக வந்து எண்ணெயில் போட்டு ஊற வச்சுட்டு அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பரணி தீபம் அன்னைக்கு வந்து அஞ்சு விளக்கு ஏற்றி சாமி ஃபோட்டோ முன்னாடி வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். பரணி தீபம் எதற்காக ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சபூதங்களுக்கு வந்து நன்றி செலுத்தும் வகையில் வந்து பரணி தீபம் ஏற்றுறோம். அப்புறம் அப்படி இல்லாமல் நாம் செய்த பாவங்கள், நம் முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாமே வந்து அகன்று போகணுன்றதுக்காக தான் பரணி தீபம் ஏற்றுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பரணி தீபம் ஏற்றிட்டு மறுநாள் வந்து திருக்கார்த்திகை தீபம், திருக்கார்த்திகை தீபம் அடுத்த நாள் வந்து பாஞ்சராத்திர தீபம். திருக்கார்த்திகை அன்னைக்கே வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து மாலை நாலு நாற்பத்தி ஏழுலேருந்து ஸ்டார்ட் ஆனனால சரி முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் வந்து நிலைவாசலில் வந்து மஞ்சள்லாம் தடவி குங்குமம் போட்டு வச்சு வாசலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு நாலு மணிக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் இது பண்ணியாச்சு. சிம்பிளாக வந்து ஒரு விளக்கு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடியே விளக்கு எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணி கழுவி வச்சுட்டேன். அப்போ தான் வந்து விளக்கு போடுறப்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு ட்ரை கிளாத்தில் வச்சு இது பண்ணிவிட்டு முன்னாடியே வந்து மஞ்சள் குங்குமம் அப்படிலாம் வச்சு தட்டில் வந்து ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெளியே ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து அன்னைக்கு போட்ட கோலம். மாவு மாவை வந்து அரைச்சி வச்சு பச்சரிசி மாவில் போட்ட கோலம் இதுதான். சுற்றி விளக்கு ஃபுல்லாகவே வச்சாச்சு கோலத்து மேலே. அப்புறம் வந்து அன்றைக்கி பார்த்திங்கன்னா எதுவுமே சமைக்கலை. சாமிக்கு வெறும் வந்து பால் மட்டும்தான் நெய்வேத்தியமாக வச்சுச்சு. கார்த்திகை மாதம்னாலே எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு படைப்பாங்க. ஆனால் நான் அந்தமாரி எதுவுமே படைக்கல. அன்றைக்கி தான் நாங்கள் நைட்டு ஊருக்கு கிளம்பணும் அப்படின்றனால எதுவுமே செய்ய முடியல. அதனால் சிம்பிளாக வீட்டில் வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு அப்படியே வந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து கிஃப்டாக வந்த விளக்கு. தங்கமயில் ஜுவல்லரியில் வந்து நகை எடுத்தோன்றதுனால கார்த்திகை தீபத்துக்கு மொதல் நாள் வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க அந்த கலர் கலர் தீபம்லாம்.
திருக்கார்த்திகை தீபம் பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் கோவிலில் வந்து ஆறு மணிக்கு மேலேயே வந்து தீபம் ஏற்றுறனால அதை பார்த்துட்டு நான் ஃபோனில் வந்து வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து ஏற்றினேன். கார்த்திகை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு டைம் வந்து வாக்குவாதம் வந்துச்சா, நான் பெருசா நீ பெருசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை வந்தப்போ சிவபெருமான் கிட்டே போயிட்டு அவங்க வந்து தீர்வு கேட்டப்போ அவங்க சொன்னாங்களாம், என் போயிட்டு நீங்கள் யார் வந்து முதல்ல என் அடியையும் முடியையும் காண் பார்த்துட்டு யார் ஃபஸ்ட்டு வரீங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களாம். அதனால் வந்து திருமாலும் விஷ்ணு அதாவது பிரம்மா இது ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் வந்து அடியை காண போகிறாரு, இன்னொருத்தர் வந்து முடியை காண போகிறப்ப ஒருத்தர் வந்து ஒப்பு கொண்டுட்டார், என்னால் முடியல சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒப்பு கொண்டுட்டார். இன்னொருத்தர் வந்து நான் வந்து உங்களோட இதை முடியை வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா வந்து பொய் சொல்லிடுறாரு. அதனால் வந்து சினம் கொண்ட சிவபெருமான் வந்து ஜோதியாக வந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து காட்சியளிக்கிறத தான் வந்து நம்ம திருக்கார்த்திகையாக வந்து நம்ம வீடுகளில் வந்து திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபடுறோம். அதான் அதோட. அது மட்டும் இல்லாமல் திருக்கார்த்திகை தீபம் அன்றைக்கு திருவண்ணாமலையில் வந்து சிவபெருமான் வந்து ஒரு நாள் மட்டும் அர்த்தநாரீஸ்வரராக வந்து காட்சி கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து திருவண்ணாமலையில் இருக்க பீப்புள்ஸ்க்கெலாம் வந்து இந்த பத்து நாள் வந்து திருவண்ணாமலை தீபம் அப்போ வந்து எல்லாருமே ஒவ்வொருத்த ஒரு அலங்காரத்தில் வந்து சிவபெருமான் வந்து காட்சி தருவார். இதெல்லாம் வந்து திருவண்ணாமலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்க முடியும். விளக்கு சுத்தமாகவே ஏற்றவே முடியல. அப்படி இப்படி சொல்லி ஏற்றி ஒரு பத்து நிமிஷம் ஒழுங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே அம காற்றுல அமைஞ்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் இதோடு வந்து நாங்களும் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். இதே இந்த மாதிரி நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இதேமாரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.